கடல் விழுங்கிய தனுஷ்கோடியின் கடைசி சாட்சி. தனுஷ்கோடியின் தவ புதல்வன், தன்னுயிரை துச்சமென்று எண்ணி ஆழ்கடல் மூழ்கி பல உயிர்களை காத்த மகான். தசையும் எலும்பும் போல் கடலில் தான் ஒரு அங்கமாக வளர்ந்த மா மனிதன். சாமானியனாக பிறந்து இலங்கை வரை நீந்திச் சென்று சாதனை படைத்தவர். எளிமையிலும் கண்ணியம் உண்டு, முதுமையிலும் நெஞ்சுரம் உண்டு. இவர் புகழ் தெரியாத நாடுண்டோ? மீனவனாக பிறந்து சாமானியனாக வளர்ந்து கடலை தான் அன்பால் ஆட்சி செய்தவர். பரதவ வளையர் குடியில் பிறந்த நீச்சல் காளி அம்பலம்.